On the வே ரன்னிங்ல இருக்கும் போதே தூதர்கள் கையை பிடிச்சிட்டே கேட்கறான், இழுத்துக்கிட்டு போறதெல்லாம் சரி, இந்த மலைக்கு போக வேண்டாம், பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, அதுக்கு பேரே சோவார். என்ன ஊர்? நான் சோவாருக்கு போகட்டுமா? ஏன்னா அது பக்கத்துல இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நாளைக்கே இங்க அக்கினி பெஞ்சுதோ பெய்யலையோ திரும்ப வந்தா இந்த தங்கம் எங்க ஊருக்கு இரு இருந்தா கூட எடுத்துக்குவேனே, அதனால என்னை எங்க அனுப்புங்க? கிருபையை போக்கடிக்கிறவன் பாவத்தை விட்டு கத்தர் வெளியே இழுத்தாலும், பழைய நண்பர்களை விட்டு கத்தர் வெளியே இழுத்தாலும், சில தேவையற்ற உறவுகளை விட்டு கத்தர் வெளியே இழுத்தாலும், ரகசிய பாவங்களை விட்டு கத்தர் வெளியே இழுத்தாலும், அவன் கொஞ்சம் பக்கத்திலேயே இருக்கிறதுக்கு தான் வழி தேடுவான். அப்படி தேடுறவன் கிருபையை போக்கடிக்கிறான். என்ன கவனிங்க, இந்த லோத்துவுக்கும் அந்த சோதோமுக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு கனெக்ஷன் இருந்தது. ஆஹா, இன்னைக்கும் நிறைய பேருக்கு அப்படி இருக்கு. சாதியோட ஒரு கனெக்ஷன் இருக்கு, சாதி சங்கத்தோட ஒரு கனெக்ஷன், விட்டுட்டு வந்த பழைய ஆளோட ஒரு கனெக்ஷன், பழைய ஃப்ரெண்டோட ஒரு கனெக்ஷன், அப்பப்ப காலையில 6 மணிக்கு கோற்று வாங்கி கொடுத்தவரோட ஒரு கனெக்ஷன், ஓசில தம்மு கொடுத்தவரோட ஒரு கனெக்ஷன், அப்பப்பம் பார்த்து ஹாய் சொன்ன ஒரு அண்ணனோட ஒரு கனெக்ஷன். கத்தர் இழுக்கிறாரு, அக்கா அங்கனிக்கு இழுக்குது. அது சொல்லுது, நான் விட்டுட்டேன், ஆனா கொஞ்சம் பக்கத்துல கான்டாக்ட் எல்லாம் அழிக்கல, ஆனா நான் விட்டுட்டேன், அதெல்லாம் நான் ஊர் பக்கமே போக மாட்டேன், அப்பப்ப பார்ப்பேன் பேசுவேன். கண்ணுக்கு தெரியாத கனெக்ஷன். ஆமென். இந்த தீர்க்க தரிசனத்துக்கெல்லாம் வாயே திறக்க மாட்டியல, இவ்வளவு அக்யூரேட்டா ப்ராஃபஸி சொல்லக்கூடாது பாஸ்டர். கண்ணுக்கு தெரியாத கனெக்ஷன். இன்னும் சினிமா கூட, சினிமா பார்க்க மாட்டோம், அந்த சினிமா போஸ்டரை பார்ப்போம், மீம்ஸ் பார்ப்போம். சினிமா பார்க்கறத விட்டோம் பாஸ்டர், ஆனா அப்பப்போ கொஞ்சம் சிரிக்கிறதுக்காக நாங்க காமெடி பார்ப்போம். ஆமே, சாணியை தூக்கி போட்டுட்டோம், ஆனா கையை கழுவ மாட்டோன்ற மாதிரி இருக்குது. சோதோமோடு ஒரு கனெக்ஷன். நான் கடைசி சொல்லி முடிக்கட்டும். தேவன் வெளியே இழுக்கும் போது அதன் அருகே தங்க விரும்பாதே, அது உன் கடைசி வாய்ப்பாக இருக்கலாம். ஒன்பதாவது, கர்த்தர் அவனுக்கு கொடுத்த கிருபை. சோவாரில் தங்க வேண்டும், சரி போ, அனுக்கிரகம் பண்ணுகிறேன். பக்கத்துல இருக்கிறதுனால ஒரு பெர்மிஷன் கொடுத்தா அங்கேயும் இருக்கலங்க. ஆமே. கிருபை எப்படி போக்கடித்தான் தெரியுமா?
தேவ ஆலோசனை இல்லாமல், தெய்வ பயம் இல்லாமல், தேவனுடைய ஆலோசனைக்கு திரும்ப தன் பெரியப்பா ஆபிரகாமிடம் வராமல், பக்கத்துல தான் இருக்காரு, இப்பதானே பிரிஞ்சோம், நினைச்சா ஒரு 2-3 நாள் அப்படியே பிள்ளைகளோட நடந்து போனா பெரியப்பா எனக்கு திரும்ப ஒரு வாழ்க்கை தாங்கன்னு கேட்டிருக்கலாம். என்னை கவனிங்கள், கிருபையை போக்கடிக்கிறவன் திரும்பி வர மனமில்லாமல் விலகியே போவதில் கவனமாயிருக்கிறான். சோவாருக்கு போனவன் சோவாரிலிருந்து எப்ரோனுக்கு வர, பெயர்செபாவுக்கு வர, ஆபிரகாம் இருக்கிற கூடாரத்திற்கு வர எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்கள் 19ஆம் அதிகாரத்தை வாசிங்கன்னா ஆபிரகாம் விடியற்காலமே எழும்பி கூடாரத்தின் வாசலில் நிற்கிறார். சோதோமின் புகை எழும்புகிறத பார்க்கிறார். அப்படின்னா ரொம்ப பக்கம்தான். சோதோம் எரிக்கப்பட்டது அவர் கண்ணுக்கு தெரியுது. புகை எழும்புறத பார்க்கிற அளவுக்கு it's very near. ஆனா திரும்பி வர மனம் இல்லை, தூரமாய் போவதிலேயே கவனமாயிருக்கிறான். மலைக்கு ஓடி போய் ஒரு குகையில் தங்கினான். தன்னுடைய 2 மகள்களுக்கும் தானே பிள்ளைகளை தருகிற கேவலமான சந்ததிகளை உண்டாக்குகிற ஒரு அவலமான மனிதனாய் முடிந்தான். நான் முடிக்கிறேன். கிருபையை போக்கடித்தவனின் முடிவு தன் ஆத்துமாவை தவிர எல்லாவற்றையும் இழந்தான். அவன் ஆத்துமாவை மட்டும்தான் 2 பேதுருல பேதுரு எழுதுகிறார், அவன் நீதிமான். மனைவியை இழந்து, பிள்ளைகளின் வாழ்க்கை இழந்து, தான் சம்பாதித்த சொத்துக்களை இழந்து, தனக்கு இருந்த நற்பெயரை இழந்து, he was lost everything. காரணம் என்ன? கிருபையை போக்கடித்தான். சகோதரா, கிருபை தொடர்ந்து பாவத்தில் வாழ்வதற்கான லைசன்ஸ் கிடையாது. கிருபை நீ எப்படி வாழ்ந்தாலும் கர்த்தர் அங்கீகரிப்பார் என்ற அடையாளம் கிடையாது. கிருபை நீ இன்னும் தப்பி, இன்னும் பரிசுத்தமாய், இன்னும் நீதி உள்ளவனாய் வாழ்வதற்கு பலன் தரும் ஒரு கருவி. ஒரு ஆமேன் சொல்லிருங்க பார்க்கலாம். இந்த செய்தியும் கூட கிருபையின் சத்தம். ஒரு வழி உண்டு, கிருபையை பாதுகாக்க ஒரு வழி உண்டு, கிருபையை சரியாய் பயன்படுத்த ஒரு வழி உண்டு. இயேசுவோடு நடவுங்கள். சத்தமோ ஒரு ஆமேன் சொல்லுங்களேன். வரும் கோபத்துக்கு தப்ப ஒரு வழி உண்டு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், இயேசுவோடு இருங்கள், கிருபையை சரியாய் பயன்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. ஒரு வசனத்தை மட்டும் டிஸ்பிளே பண்ணுவாங்க, நம்ம படிச்சு முடிப்போமா? ஆமென். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 1வது வசனம். 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 1வது வசனம். நானே படிக்கவா? தேவனுடைய கிருபையை நீங்கள் விருதாவாய் பெறாதபடிக்கு உடன் வேலையாட்களாகிய நாங்கள் உங்களுக்கு புத்தி சொல்கிறோம். பக்கத்துல உள்ள பார்த்து சொல்லிருங்க, தேவனுடைய கிருபையை விருதாவா பெறாதீங்க, நல்லா பயன்படுத்துங்க. எழும்பி நிற்போமா?
ஹalleluya.